மக்களும் சரி, புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற எங்கள் உறவுகளும் சரி,
ஒரு புனிதத்துவமான போராட்டத்தை ஒரு கொச்சப்படுத்துகிற நோக்கத்தோடு
தமிழனை வந்து நாங்கள் ஒழித்து விட்டோம்.
ரோங் இல்லை, இது உண்மையான யதார்த்தத்தில் நடக்கிற
இதுக்குள்ள பின்னான ரோ இருக்குது, அந்த இருக்கு, இந்த இருக்குன்றதெல்லாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த இன்றைய இன்றைக்கு எழுபத்தி ரெண்டு மணித்தியாலம் கடந்து இந்த உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்து கொண்டிருந்ததால் அவருடைய உடல்நிலை மிக மோசமாக பாதிக்கப்பட்டு கொண்டு போய் கொண்டிருக்கிறது. வைத்தியர்கிட்ட ஆலோசனைக்கு அமைவாக இவர் உடனடியாக இதற்கான இந்த உண்ணாவிரதத்தை நிறுத்தி இதற்கான சிகிச்சையை ஆரம்பிக்காட்டி இவர் நிரந்தர நோயாளியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொன்னதுக்கு இணங்கவும் புலம்பெயர் மக்களும் அல்லது எங்களுடைய தாயகத்தில் வாழ்கிற பலரது கருத்துக்கும் அமைவாக மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு சிலர் இங்கே வந்து தந்த வாக்குறுதிகளுக்கும் அமைவாக நாங்கள் தற்காலிகமாக இந்த போராட்டத்தை அவருடைய அனுமதியோடு எங்களோட வேண்டுகோளுக்கு அமைவாக தற்காலிகமாக நிறுத்தியிருக்கிறோம். இது மீண்டும் இந்த போராட்டம் தேவைப்படும் பட்சத்தில் பலரது ஒத்துழைப்புகளோடு மீண்டும் இந்த போராட்டம் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போது அவரது உடல்நிலை கருதியும் பலரது வேண்டுகோளுக்கு அமைவாகவும் தற்காலிகமாக இடைநிறுத்தியிருக்கிறோம்.
அது என்ன சொல்ல வரோம்னா, எங்களோட போராட்டம் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கு.
இந்த போராட்டம் வந்து முடிக்கப்பட்ட முறை வந்து
இப்ப இன்றைக்கு வந்து அவர் அவர் இல்லைன்னு சொன்னா இன்னொரு ஆள் அடுத்த நாள் தொடர்றதுக்கு அவ இஞ்சி ஒரு ஸ்ரீலங்கா அரசாங்கம் வந்து வழங்கிக் கொள்ளணும் என்னன்னு சொன்னா தமிழனை வந்து நாங்கள் ஒழித்து விட்டோம்னு நினைக்க முடியாது. இது இந்த போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கு. அப்ப சரியான தமிழனுக்கான ஒரு தீர்வை வழங்கணும்ன்றது கட்டாயம் ஸ்ரீலங்கா அரசாங்கம் முன்வர வேண்டும்.
மற்ற இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணுன்றது தமிழன் தோற்கடிக்கப்பட்ட மண் சொல்ல சொல்ல சொல்லக்கூடாது, நினைக்கவும் கூடாது. தமிழனால தமிழன் தோத்த இடம். சரி, இதுல இருந்துதான் எல்லாமே ஆரம்பிக்கப்படும். ரெண்ட தெளிவா நாங்க சொல்ல வரோம்.
கோரிக்கையை முன்வைத்து உண்ண நோன்பு இருந்திருந்தார். உணவு தேர்வு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். அந்த வேளையில் அவர் சொல்லப்பட்ட முதலிருந்தே சொல்லப்பட்ட விடயம், இலங்கை ஜனாதிபதி அவர்கள் தனக்கு ஒரு கடிதம் எழுதி அந்த கடிதத்தை தமிழால் சயன் வைக்கப்பட்டு சயன் வச்சது தண்ட சயனுடன் தனக்கு ஒரு கடிதம் பிறப்பிக்கப்பட்டது பிற்பாடு இந்த உண்ணாவிரத்தை தான் முடிவுக்கு கொண்டு வருவதாக. ஆனால் அது சார்ந்து எதுவுமே இங்கே நட நடக்கவில்லை. ஆனால் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நீங்களாகத்தான் நீங்கள் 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 தான் அதை நிறைவு செய்திருக்கிறீர்கள். அப்ப அந்த அது சார்ந்து அவர் உண்மையாவே அது தானும் விரும்பி அந்த நிலைக்கு வந்தாரா அல்லது உங்களுடைய வற்புறுத்தலுக்கு அல்லது அமைவாக அவர் அப்படி ஒரு உண்ணாவிரத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார்.
மக்களும் சரி, புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற உறவுகளும் சரி, இவர் அவருடைய இழப்பை விரும்பல. சரிதானே? ஜனாதிபதிக்கு கடிதம் ஆரம்பத்தில இருந்து இவ்வளவு பேர் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஜனாதிபதி வர வர கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்பொழுது நடந்த சம்பவம் முதலாவது கட்டம் அவரை நாங்க வைத்தியசாலைக்கு சேர்ப்பது, அதை நாங்க சேர்த்திருக்கிறோம். இரண்டாவது கட்டம் தமிழ் எம்பிமார் முழு பேருக்கும் அவரது பிரதி அனுப்பப்படும். நீங்க சொன்ன மாதிரி ஜனாதிபதிக்கும் அனுப்பப்படும். அதுக்கான தீர்வு பத்தம்ச கோரிக்கையில கடைசி ஒரு அரைவாசியாவது நிறைவேற்றுவார்களாக இருந்தால் நாங்கள் இனிவரும் காலங்களில் நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கையில நாங்கள் எங்களோட பயணத்தை தொடருவோம். ஒன்றாவது நிறைவேற்றாத பட்சத்தில் ஒரு ஆள் இருந்தவர் இனி நாங்கள் நூறு பேர் இருக்கவும் தயாரா இருக்கிறோம்.
அவர் இருந்த உண்ணாவிரத போராட்டம் உண்மையில இப்ப தையாட்டியில மிக விமர்சனமாகவும் மக்கள் எழுச்சியுடனும் அங்க போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் வேலை.
அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லையா? அதை விட கொண்டு இதை முடிச்சு போடாது.
இல்ல இல்ல தொடர்பு இல்லை என்றதல்ல, அதுக்கு
நீங்கள் எல்லோரும் அந்த ஒரு குழப்பமான கேள்விகளுக்கு அதை கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். போராட்டத்தை கொச்சப்படுத்துறதே உங்களோட நோக்கம். இதுக்கு பின்னால பல பின்னணிகள் இருக்குன்னு நீங்கள் தான் இந்த ஒரு கதையை கட்டப்பட்டு ஒழித்தீங்கள். அவை ஒரு புனிதத்துவமான போராட்டத்தை ஒரு கொச்சப்படுத்துகிற நோக்கத்தோடய நீங்கள் கேள்வி கேட்டு இருக்கக்கூடாது.
இது கொச்சப்படுத்துறதல்ல. நாங்கள் கேள்வி கேட்டால் நீங்கள் பதில் சொல்லணும் அண்ணா. அதுக்கு நீங்கள் மறுப்பு கதை சொல்வது என்று சொன்னால் இல்ல இல்ல ரோங் இல்லை.
அதைத்தான் சொல்றேன் உங்களுக்கு. நீங்கள் ரோவின் பின்னணி இருக்கு, அது அந்த பின்னணி இருக்கு, இந்த பின்னணி இருக்குன்னு சொல்லி நீங்கள் தான் இந்த கேள்விகளை கேட்டு கொண்டிருக்கிறீங்க.
இது உண்மையான ஜதார்த்தத்துல நடக்கிற ஒரு சம்பவம் தீவண்ண. இது ஜதார்த்தம் அங்கே என்றால் இல்ல நாங்கள் போராட்டத்துல நீங்கள் ஒப்பிட்டமென்ற நீங்க கருதக்கூடாது.
தையிட்டி போராட்டத்தோட இந்த போராட்டத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க இல்ல. இது இதுக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை, அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை.
இல்ல இல்ல நாங்கள் அதை அதை மையப்படுத்தி நாங்கள் இங்க ஒரு கேள்விக்கு வரும்போது நீங்கள் இடையில கதைக்க கூடாது. அதான் சொல்ற ஒரு கதை நீங்கள் கேட்கும் போது நாங்கள் கதைத்தது பிற்பாடு எங்கட கதையை அறிந்து கொண்டே கதைக்கணும்.
தையிட்டி போராட்டத்துக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை.
இல்ல நாங்கள் அது போராட்டம் எடுக்கல அதுல.
அது வேற போராட்டம்.
இல்ல நாங்கள் என்ன சொன்ன மந்தம்ன்ற கேள்வியை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும் தீவாண்ணே. இந்த வேலி கேள்வி விளங்காம நீங்க கதைக்கிறது தான் ஒரு பிரச்சனை.
இல்ல, நீங்கள் உடவியாளர் உதயன் நீங்கள் தான் இதுக்குள்ள பின்னால ரோ இருக்குது, அந்த இருக்கு, இந்த இருக்குன்றதெல்லாம் நீங்கள்லாம் கதை கட்ட துவங்கினீங்கள்.
அது நானும்
நான் மூன்று நாள் மூன்று நாளா நான் இதுல நிக்கிறேன். நீங்கள்லாம் எனக்கு
நீங்க மூன்று நாள் நான் வந்ததுக்கு பிறகு தான் நீங்க வந்த நீங்க.
ஓ இல்ல ஓ நீங்க நான் நீங்க வந்த அப்புறம் வந்த நீங்க ஓ நீங்கள் அப்படியான கதைகளை கதைக்கிறதே இல்லை.
ஆனால் அடிப்படையில இருந்து எங்களுக்கு தெரியும். நாங்கள் இப்ப எங்கள்கிட்ட இருக்கிற சந்தேகங்கள் அல்ல நாங்கள் கேட்க வேண்டிய ஒரு தேவை எங்கள்கிட்ட இருக்கு அண்ணன்.
ஒரு போராட்டம் இன்றைக்கு பலற்ற வேண்டுகோளுக்கு
எங்களோட நோக்கம் என்ன?
இல்ல
அமையாகத்தான் இந்த போராட்டம் முடிக்கப்பட்டிருக்கு. அவற்றை விருப்பம் என்ற கப்பால எங்களோட விருப்பமும் அதுதான்.
இந்த கேள்வி என்னன்னு சொன்ன ஒரு கேள்வி நீங்கள் முதல்ல விளங்கி கொண்டாதான் கருத்தை நாங்கள் வைக்கலாம்.
கேள்விக்கு தான் தையிட்டி போட்டது.
என்னென்றால் அங்கேயும் ஒரு போராட்டம் நடக்குது, தையட்டிலே மிக பெருமான ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. ஆனால் இங்கேயும் ஒரு போராட்டம் இங்க நடந்து கொண்டிருக்கு. உண்மையிலே இது வந்து உலகத்துக்குமே அல்லது இலங்கை உலகத்தில் இருக்கிற சில நாடுகளுக்கும் உண்மையை வந்து இலங்கையில இருக்கிற அரசாங்கத்துக்கும் இது ஒரு படிப்பாக அமையும் இல்லை. எங்களோட மக்கள்கிட்ட ஒரு அவங்க எதிர்பார்க்கறத உண்மையா வந்து எங்களோட தமிழினத்தை கொடுக்க வேணும்ன்றது ஒரு எதிர்பார்ப்பை அது ஒரு அவங்களுக்கு ஒரு நாங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக நாங்கள் கூறக்கூடிய மாதிரி இருக்கமில்ல இந்த விடயங்களை.
ஓ தையிட்டி போராட்டம் வந்து உண்ணாவிரத போராட்டம் அல்ல, இது உண்ணாவிரத போராட்டம். தையிட்டி போராட்டம் மாதிரி இனிவரும் காலங்களில் கன போராட்டங்கள் நடைபெறும். ஏனென்று சொல்லி சொன்னா யாழ்ப்பாணத்திலேயே எத்தனையோ விகாரைகள் இனம் காணப்பட்டிருக்கு. அந்த போராட்டமும் இந்த போராட்டம் வித்தியாசம் இருக்கும். இது எல்லாத்துக்குமான போராட்டம், அது ஒன்றுக்கான போராட்டம்.
சரி, ஓகே.
பிரச்சனை.
நீங்க முன்னுக்கு வாசிங்க.
அனைவருக்கும் இந்நேர வணக்கம். உண்ணாவிரதம் இடைநிறுத்துவதற்கான வாக்குறுதி பிரசுரம். அழகரத்தினம் வனகுலராசா ஆகிய நான் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து பத்து அம்ச கோரிக்கையை முன்வைத்து நீரின்றி உண்ணாவிரதத்தை ஆரம்பித்து என்னுடன் நான்கு நாட்கள் ஆகின்றது. எனது போராட்டத்தை கைவிடுமாறும் இடைநிறுத்துமாறும் எம் இனத்தின் மீது நேசம் கொண்ட மக்கள் கோரிக்கை விடுகின்றார்கள். நாம் ஆயுதமேந்தி இத்தனை உயிர்களை இழந்தோம். ஆனால் நாங்கள் பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்தினார்கள். இந்த ஜனநாயக நாட்டில் எம் இனத்தின் தீர்வுக்காக எம் அரசியல் தலைமைகள் ஒன்றிணைவுக்காகவும் சாகும் வரை உண்ணாவிரதத்தை நிறுத்துவதாக இல்லை என்பதில் உறுதியாக உள்ளேன். இருந்த போதும் எமது வடகிழக்கு பாராளுமன்ற பிரதிநிதிகள் மக்களுக்கான இந்த பிரச்சனையை பிரச்சனைக்கான தீர்வினை முன்னெடுத்து தீர்த்து தருவதாக உறுதிமொழி தர வேண்டும். இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றாத பட்சத்தில் பல பேர் சேர்ந்து நீராகாரமின்றி உண்ணாவிரத போராட்டத்தை திரும்பவும் துவங்குவோம் என்று மக்களுக்கு வலியுறுத்துகின்றோம். இதற்கு நாங்க பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பதினொரு முப்பது பதினொன்று முப்பது மணிக்கு தற்காலிகமாக எனது உண்ணாவிரதத்தை நிறைவு செய்கிறேன். இன்றைய பார்த்த மட்டும் சொல்லி சொன்னா, இந்த போராட்டம் துவங்கி ஆயுத போராட்டம் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருடம் நடைபெற்றது. அதுக்கு முன்னுக்கு அஹிம்சா போராட்டம் நடைபெற்றது. இந்த அஹிம்சா போராட்டத்துல நாங்க தெளிவண்ணை இழந்தாங்க. அதுக்கு பிறகு பூதியம்மா இழந்தாங்க. இன்றைக்கு திரும்பவும் எங்களது உறவுண்டு இன்றைக்கு கால இழந்து அம்பாறை மாவட்டத்தில் புறப்படமாக கொண்டு இன்றைக்கு இங்க வந்து எங்களுக்காக போடின ஒரு உறவு உண்டு திரும்பவும் அதே நிலைக்கு தள்ளப்படுறத நாங்க விரும்பல. இனியும் மக்களின் விடிவுக்காக உயிர் போகணும்ன்றதை ஒரு தரமே நாங்க விரும்பிக் கொள்ளல. அந்த அடிப்படையில எங்களோட உறவை இன்றைக்கு நாங்க இதை நிறுத்தி வைத்தியசாலை கொண்டு வரதுக்கான ஏற்பாடு நாங்க செய்திருக்கிறோம். இன்றைக்கு இப்ப வந்து அரசாங்கத்திலையும் எங்களுக்கு போதிய அளவு நம்பிக்கை இல்லாம தான் இருக்குது. இன்றைக்கு அரசியல் கைதிகள் இன்றைக்கு இத்தனை வருடமாக இருக்கின்றார்கள், எத்தனை பேர் இருக்கிறாங்கன்ற கூட தெரியாம இருக்குது. அதுக்கு பிறகு இந்த வரைக்கும் காணி காணியில எந்தவித முன்னேற்றமும் இல்லை. என்ன சொன்னா திருப்பி தாரத்துக்கு கூட அவங்க விரும்புறாங்க. இந்த காணியை ஏகப்பட்ட மக்களின் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு இது வரைக்கும் எந்த விதமான முயற்சிகளும் இல்லை. எங்க அகிம்சை வழி போராட்டத்துல உயிரை கொடுத்து தான் நாங்க இதை போராடணும்னு சொல்லி சொன்னா இனி வரும் காலங்கள்ல இது தொடரும். அதுல எந்த மாற்றக்கிறதுக்கும் இடம் இல்லை.
நாங்க தெளிவா தான் இருக்கிறோம். இன்றைக்கு இந்த முள்ளிவாக்கல் மண்ணில இன்றைக்கு எவ்வளவோ உயிர்களை, அப்பாவி உயிர்களை நாங்க இழந்தாங்க. அந்த நேரம் சர்வதேசமும் எங்களை கண்டுகொள்ளல, இந்த இலங்கையில உள்ள தென்னிலங்கை மக்களும் எங்களை கண்டுகொள்ளல. இன்றைக்கு செத்து மண்ணோட மண்ணை தான் போனாங்க. இனியும் நாங்க சாகிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் போராட்டம் விட போறதும் இல்லை. தற்காலிகமாக இதை இடைநிறுத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அக்கா
அக்கா இங்க வாங்க.
மடியில இது
அவ்வளோதான்.
கொஞ்சம் குடிக்கல அது உடனே.
அவ்வளோதான்.
கொஞ்சம் குடிக்கல அது உடனே.
அக்கா நீங்க போறீங்களா அவரோட?
நான் ஆட்டோல வரேன், பின்னால ஆட்டோல வரேன். ஓ பாக்குறேன், நான் பார்த்துட்டு வரேன். நான் பார்த்து இதை கொடுத்துட்டு இந்த பே பண்ணணும், பே பண்ண தூக்குங்க ஆளை தூக்கு.
நீங்கள் இருங்க. ஆ பிறகு.
கொஞ்சம் அண்ணா இவரை சொன்ன மறைக்க வேணாம்னு சொல்லி. பின்னுக்கு வாங்க.
அந்த பேக் எங்க?